எனது அன்பிற்கினிய தக்காளி வியாபார பெருமக்களுக்கும் விவசாய பெருமக்களுக்கும் காலை வணக்கம். இன்றைய தக்காளி விலை நிலவரங்களை பார்ப்போம். இன்று
அன்பார்ந்தவர்களே, தினமும் தமிழில் தெள்ளத் தெளிவாக தக்காளி விலை நிலவரங்களை அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். தங்கள் அன்பார்ந்தவர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்து எமக்கு ஆதரவளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன். இன்று நாள் ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை. நாளை நேற்றைய மாலை மார்க்கெட் பார்ப்போமேயானால் அங்கல் எட்நூறுரூவா வரை சென்றுள்ளது. ஐநூறு, அறநூறு தேர்ட் கிளாஸ், அறநூற்று எழுநூறு செகண்ட் கிளாஸ், எட்நூறுரூவா வரை top and top parcel quality சென்றுள்ளது. ஏதோ ஒன்று ரெண்டு மேக்சிமம் ஏழ்நூறு எழுநூற்றம்பது அதிகம். அதேபோல் முழுகல்ச்சேரி மார்க்கெட் எடுத்துக்கொண்டால் ஐநூறு, ஐநூற்றி ஐம்பது, நானூறிலிருந்து ஐநூறு, ஐநூற்றி ஐம்பது ஜாஸ்தி. ஒன்று ரெண்டு ராட்டுக்கள் அறநூறுவா வரை அதிகம் சென்றுள்ளது. அதேபோல் அறுநூற்றி இருபது, முப்பது, ஐம்பது என்று ஒரு சில ராட்டுக்கள் சென்றுள்ளது. அப்படி பார்த்தால் நேற்று சற்று ஸ்லோவான மார்க்கெட், வேகம் குறைந்துள்ளது பார்சல் குவாலிட்டி. இன்று காலை எடுத்துக்கொண்டோமேயானால் பார்சல் குவாலிட்டி அனைத்தும் விலை மிக அதிகமாகவே காணப்படுகிறது. அதாவது கலிகிரி மார்க்கெட் எடுத்துக்கொண்டால் பொடி நூறு டு நூறு ரூபாய் ஐம்பது நூறு வரை விற்றுள்ளது. மீடியம் எடுத்துக்கொண்டால் நூற்றி ஐம்பது முதல் இருநூற்றி ஐம்பது வரை சென்றுள்ளது. தெளிவு தமிழகத்திற்கான தக்காளி என்று எடுத்துக்கொண்டால் இருநூற்றி ஐம்பது முதல் முந்நூறு முந்நூற்றி ஐம்பது வரை சென்றுள்ளது. அனந்தபூர் எடுத்துக்கொண்டால் இங்கு பார்சல் வியாபாரி சற்று அதிகமாகவே இறங்கியுள்ளார்கள். எனவே ஐம்பது முதல் நூறு வரை நூற்றம்பது வரை பொடி சென்று கொண்டிருக்கிறது. நூற்றி ஐம்பதற்கு மேல் எடுத்துக்கொண்டால் இருநூற்றி ஐம்பது வரை மீடியம் தக்காளி. தமிழகத்திற்கான தெளிவு கிளாஸ் தக்காளி என்று எடுத்துக்கொண்டால் இருநூற்றி ஐம்பதுக்கு மேல் முந்நூற்றி ஐம்பது வரை, இருநூற்றம்பது முந்நூறு ரூபாய் தெளிவான தக்காளி தமிழகத்திற்கான தக்காளி வாங்கலாம். பார்சல் குவாலிட்டி என்றால் முந்நூறுக்கு மேல் முந்நூற்றி ஐம்பதுக்கு மேல் நானூற்றி முப்பது வரை கூட சென்றுள்ளது இன்றைய அனந்தபூர் மார்க்கெட் பார்சல் குவாலிட்டி.